அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி.
இஸ்லாம் காக்கா, என்ன கண்ணாடி ப்ரோ கடப்பாக்கம்?
ஒன்றுமில்லை தம்பி, நான் வந்து என்னண்டா புள்ளோட மருத்துவ செலவுக்காக ஒரு நான் ஒருத்தர்ட்டையும் கடன் கேட்கறல, ஒரு முறையாக இருந்தாலும் கடன் கேட்கறல. ஒரு மருத்துவ செலவுக்காக ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு இருந்தா தாங்க அல்லாவுக்காக கடும் கஷ்டத்துல நீங்க நான் கண்டிப்பா தருவேன் உங்கள்கிட்ட.
நீ விளங்குதாக்கா, எனக்கு ஒரு நாளும் இல்லை இப்படி கடன் கேக்கு, அது இந்த கூட கொண்ட காக்கா வந்து எல்லா நான் தராம இருக்கலாமா? நான் ஆறு ரெண்டு மாறி தாரங்கக்கா, நீங்கள் கவலைப்படணும், நீங்கள் போங்க, நான் தாரேன், நான் மாறி அதை தாரேன்.
இல்லாட்டி பிரச்சனை இல்லை தம்பி, நான் வேறு ஆர்ட்டையும் பார்க்க உங்கள்கிட்ட இல்லாட்டி
இல்லை இல்லை இல்லை, நான் நம்ம நான் தராம இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருந்தார்கள் அது நான் நான் மாறி தாரேன், நீங்கள் போங்க அக்கா, நீங்கள் போங்க.
நான் அப்போ வாரேன். சரியா?
சரியா?
நான் வாரேன் தம்பியா.
என்னடாப்பா பக்கூர் பக்கூர் ஹாக்காடு மிச்ச நேரமா பேசிக்கிறீங்க. அப்போ சாயா கவலையா போறாரு. தம்பி பக்கூர் பக்கூர் இங்க வாங்க தம்பி.
என்ன பாஸ், என்ன பாஸ், என்ன பாஸ்?
வாப்பா. என்ன காக்கா வந்து கடும் கவலையா காய்ச்சிட்டு போறாரு? என்ன விளக்கு, என்ன பிரச்சனையா?
ஒன்றும் இல்லை, கண்ணாலே பிறகு காக்கா நீ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை உண்டு, அதுக்கு வந்து ஒரு நாளும் பாரில் நீ நாளை சந்திச்சு போறாரு, நாளை சிக்கல் போல.
என்ன பிரச்சனையா?
இல்லை ஒன்றும் இல்லை பாஸ்,
என்னடா தம்பி நீங்க என்ன ஒரு காக்கா செல்ல வந்து பிரச்சனை செல்ல என்ன செல்ல மாட்டேன்.
ஒன்றும் இல்லை பாஸ். காக்கா வந்தேன்டா அவருக்கு இமிடியேட்டாக ஒரு பத்தாயிரம் காசு தேவையாம். அவர் அவரோட ஃபேமிலிக்குள்ள சோமில்ல ஒரு நாளும் பாரில் காக்கா அவர் அவசரமாக வந்து என்னிட்ட கேட்டானால் நான் அதை மாறி கொடுப்போம் ஞாபகம் தான் இப்போ இருக்கேன்.
ஆ
கட்டாயம் தாங்கன்றது, ஏன்னா அந்த மாதிரி கொடுப்போம்னுட்டு பஸ் என்ன ஒரு பத்தாயிரம் எடுக்கலாமா?
பத்தாயிரமா? சரி என்னன்னு பாப்போம், நீங்க வேலையை செய்யுங்க.
நம்ம
ஒரு என்னடா பாரு காக்கா வந்து பத்தாயிரம் காக்கா, மச்சான் வந்து பத்தாயிரம் காக்கா, தம்பி வந்து பத்தாயிரம் காக்கா, மாமி வந்து பத்தாயிரம் காக்கா. பொண்ணு உழைக்கிறது உழைக்கிறது இப்படி மட்டும் மனுஷனை கொடுத்தாண்டா அவளுக்கு கண்டிஷன் என்ன தரப்பா சேர்க்கப்படுறான். இது நம்மள்கிட்ட இங்க ஆச்சு இல்லை, நம்மள்கிட்ட ஒரு நாளைக்கு பத்தாயிரம் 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 மட்டும் நாங்க எங்கடா போறோம் பாசி? என்ன பிரச்சனை பாப்போம்.
சோனை காக்கா, உங்களை தான் தேடி வந்தாக்கா. ஆ வடக்குள்ளையா இருக்கீங்க? ஆ காசு எடுத்துக்கிட்டு வந்த மாதிரி இருக்கேன். அப்போ வாங்க, அப்போ நான் நான் ரோட்டில் நிற்கேன், வாங்க அக்கா. ஆ
ஓ வழக்கு அன்னைக்கு என்ன என்ன வாரம் நீங்கள் அன்னைக்கு இல்லைங்க, நான் என்ன வாரேன். காசு பெரிய ஒரு கவலையாக தான் இருந்தேன் தம்பி, அதை தேடிட்டு இருந்தேன், கிடைக்குமா கிடைக்கலையா பற்றி யோசனையாக குந்திக்கு இந்த கொண்டாந்துட்டீங்களா? நில்லுங்க, என்ன என்ன வந்துட்டேன். சரியா பாருண்ணா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வயசாங்க நல்லங்க.
சும்மா இருக்கீங்களா? நான் கொஞ்சம் அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு நாளும் வரல, யோசனை சரியான யோசனை, இதை காசை பார்த்து தான் நினைச்சினேன்.
சரி, இதெல்லாம் யோசிக்கிறாங்க. நீங்க அண்டு வந்து போனதுக்கு போனா அவர் பொடி இந்த காசு மாறிட்டு வந்தேன் திருவமண்டோடு தான் வந்தேன் நான். இப்போ என்ன காசுங்க பத்தாயிரம் இருக்கா
சரி அம்பி, எல்லாம் சரி. அப்ப சரி, நான் இந்த காசு இல்லாம கட்டும் யோசனையில தலையை பிச்சு
என்ன? நானும் புள்ளோட நிலைப்பாடு என்ன?
இல்லை பிரச்சனை இல்லை. நான் இன்றைக்கு போறேன், இன்றைக்கு நைட்டு போகணும் இன்றைக்கு நான். அப்ப நான் இல்லை இல்லை நீங்க வர தேவையில்லை.
நானும் பெறணுமா கொழும்புக்கோ?
இந்த உங்களுக்கு வேலை அங்கே வரா கடனுக்கும் தேடி தந்துட்டு காசு எல்லாம் என்ன செய்யற அதையும் கொடுக்கணும். அங்கே வேலை சாத்தனா இல்லை, அதை நீ அதை செஞ்சுக்கு போய்த்திருவேன். அப்ப சரி தம்பி, நான் பாருனேன். அப்ப சரி, எனக்கு வேலையில் கிடக்கு.
அவசியம்.
சரியா கண்டிப்பா.
சரி.
ஏய் இவன் வீடியோ கிடக்கு என்ன காசு தருவானா என்ன மாதிரிடாப்பா?
எந்த வீடியோவா? இல்லை, ஆளுக்கு ஒரு கோல் ஒன்று அடிச்சு பார்ப்போம்.
ஓ வேற நான் அடிச்சா தூக்குறான் இல்லை, எப்படியா காசு வாங்கிடு. காசு இல்ல நம்மள தூக்கியாடு தூக்கியாடு.
ஆ சரி, நான் ஒன்று அடிங்க, நான் அடிங்க. ஹலோ, எங்கே இருக்கீங்க? யாருன்னு தெரியுமா? ஆ சரியானே, உங்களோட லீக் வீடியோ ஒன்று இருக்குது, டக்குன்னு பேசணும், காசு கட்டணும் தெரியுமா? ஞாபகம் இருக்கா? ஆ நான் இப்போ முடுக்குத்துறையில் இருக்கேன், இப்போ சந்திக்கணும், காசு தேவை எனக்கு. இப்போ உடனடியாக நீங்கள் வந்து சந்திக்கணும், சரியா? ஆ சரியா, சரி, இப்போ
ஆ சரி சரி, நான் முடுக்குத்துறைக்கு வந்துட்டேன் தம்பி, நான் வந்துட்டேன். நான் நான் வாரேன் உங்களை சந்திக்கிறதுக்கு நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். அல்லாவுக்காக அந்த வீடியோ ஜாமன் ஒன்றும் செஞ்சிடாங்க தம்பி. நான் வாரேன், கொஞ்சம் காசு நீங்கள் கேட்ட தொகையை எடுத்துக்கு வாரேன் தம்பி. ஆ நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்
A few moments later.
தம்பி. நீங்கள் அந்த கோல் எடுத்து
ஆ இன்னும் ஆளும் வண்டி தொப்பியும் ஆளும் ஆள் பார்த்து திடுற வேலை இது. நான் கோல் எடுத்தா உங்களுக்கு தூக்க தெரியாவா?
இல்லை எனக்கு நான் கொஞ்சம் பயத்தில்
ஆ நான் கோல் எடுத்தா தூக்க தெரியாவா? காசுக்கு எத்தனை நாள் உங்களுக்கு கோல் எடுத்து?
நான் வீடியோ எத்தனை ஒரு மாசம் முன்னரை மாசத்துக்கு மேலே போயிடுது.
காசு நான் எடுத்து
உங்கள்ட்ட ஒரு தடவை வச்சு நான் கேட்க மாட்டேன் நீங்க, சரியா? நீங்க தலையில தொப்பியும் தாடியும் பார்த்து விட்டு அவங்க அவள்ல இவங்களும் பார்த்து தெரிஞ்சா நாங்க என்ன செய்யறது?
இல்லை தம்பி, அது என்ன நடந்துட்டா நான் உண்மையாக அந்த தேவையில்லாத வேலைக்கெல்லாம் போறல.
அப்பயே அண்டைக்கு போனேன் அந்த பொம்பளை கூட வீடியோ இல்லாம இல்லையே எங்கள்ட்ட.
இல்லை கோலம் கோலொண்டு வந்துட்டு கோலொண்டு வர நான் சும்மா வீடியோ கால் தானே ஓட்டு. எனக்கு இந்த கோல்களை பத்தி தெரியா, வீடியோ கால் தானே ஓட்டு கதைச்சு கதைச்சோடனே இனி அவவும் சாதியா கதைச்சிட்டு போய் நீ ஒத்தரும் இல்லை தானே நம்மளை நம்மளை பார்க்கறதுக்கு ஒத்தரும் இல்லை, தனியே தானே அந்த வீடியோ காலை கதைச்சேன். ஆனா இப்படி என்ன நீங்க எல்லாரும் சேர்ந்து ஏமாத்துவீங்க, காசு பருப்பீங்கன்னு தெரியா.
காசு இது வரைக்கல பாப்பா, உனக்கு கல்யாணம் தான் வேண்டாம், அம்மா படைச்சல் கல்யாணம் தான் முடியாது. ஏன் பொம்பளை இல்லை இது சும்மா இருக்கிற பொம்பளை இல்லை வாழ்க்கை யாரை பாக்குறேன் நீ?
நான் நான் சமூகத்துல நல்ல ஒரு இடத்துல இருக்கேன். நீங்க அல்லாவுக்கு அந்த வீடியோவை அழிச்சிருங்க தம்பி. நான் கொண்டாந்த காசை கொண்டாந்துருக்கேன் தம்பி.
ஆ காசு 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 வாங்க.
நீங்க கேட்ட காசு நான் தாரேன். நீங்க அந்த வீடியோ இருப்பது அல்லாவுக்கு அழிச்சிருங்க.
சரி, இங்க என்ன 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 வீடியோ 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 டிலீட் பண்ண பாரு.
நீங்க அல்லாவுக்கா அல்லாவுக்கா டீல் பண்ணுங்க தம்பி.
சரி சரி, என்ன பாரு வீடியோ, சரியா?
அல்லாவுக்கா அந்த வீடியோ அதை டீல் பண்ணுங்க தம்பி. அம்மா நான் இனி நான் இனி யாருக்கிட்டையும் ஒரு கோல் கூட காய்க்க மாட்டேன்.
சரி டிலீட் பண்ணியா? சரியா?
நான் இந்த நேரான வழியில நான் வாழ்ந்துட்டு தம்பி. தயவு செய்து ஓகே.
நீ டிலீட் நீ அந்த வீடியோ டெலிட் பண்ணு.
ஒருத்தர்ட்டையும் சொல்லிடாங்கம்மா. நான் நான் அந்த காசு எடுக்கிறதுக்கு என்ன பிள்ளைக்கு வருத்தம் பண்ணி சொல்லி என் தம்பிக்கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா அந்த காசு எடுத்துட்டு வரேன்.
சரி சரி சரி, நீங்க
இந்த ஒரு ஒரு தவறான ஒரு கோல் வந்ததால நான் மாட்டிக்கிட்டேன். நான் இதுக்கு போற சத்தியமா இந்த போனுகளே கதைக்க மாட்டேன்.
இதுக்கு போறது தெரியாது, எந்த ஒரு பொம்பளைக்கு மெசேஜ் பண்ணாத, கோல் பண்ணாத. அப்படி கோல் வந்தாலும் நீ கட் பண்ணி போ. நீ யார் ரெண்டு கட்டு போட்டு ப்ளாக் பண்ணிட்டு போ.
நீங்க நீங்க இது போற ஒருத்தர்ட்டையும் சொல்லிடாங்க.
சும்மா உண்ட வாழ்க்கை நீ யாரும் வாங்கிக்கொள்ளாம.
நான் வாரம் போயிட்டு எல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை தருவாங்க.
சரியா, கவனம் போ, கவனம் போ, கவனம் போ.
ஆ தம்பி.
உங்களோட காட்சி.